ஜெராக்ஸ் கடைக்கு ஒருத்தர் ஜெராக்ஸ் எடுக்க போயிருந்தார். எடுத்து கொடுத்த ஜெராக்ஸ்ல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் செக் பண்ணிட்டு இருந்தார். கடைக்காரருக்கு ஒண்ணுமே புரியல. என்ன பண்றீங்கன்னு கேட்டார். நீங்க எடுத்து கொடுத்ததுல எதுவும் மிஸ்டேக் வந்திருக்கான்னு நான் செக் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னதுக்கு கடைக்காரர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, நீங்க ஸ்பெல் செக் பண்ணணும்னா ஒரிஜினல்ல தான் பண்ணணும், ஜெராக்ஸ்ல இல்லைன்னார். இதைத்தான் நான் சந்திக்கிற எல்லா பேரண்ட்ஸ்க்கும் சொல்றேன். நீங்க கரெக்ஷன் பண்ணணும்னா பேரண்ட்ஸ்ங்கிற ஒரிஜினல்ல தான் கரெக்ஷன் பண்ணணுமே தவிர குழந்தைங்கிற ஜெராக்ஸ்ல கரெக்ஷன் பண்ண வேண்டியதில்லை. நீங்களே உங்களை ஒரு கேள்வி கேட்டுக்கங்க. உங்க குழந்தைகளுக்கு எத்தனை விஷயத்துல நீங்க குட் எக்ஸாம்பிளா இருக்கீங்க, எத்தனை விஷயத்துல பேட் எக்ஸாம்பிளா இருக்கீங்க? உதாரணத்துக்கு நீங்க தொப்பையோட தான் இருக்கீங்கன்னு சொன்னா உங்க குழந்தைக்கு நீங்க பேட் எக்ஸாம்பிளா இருக்கீங்கன்னு அர்த்தம். ரெகுலரா ஜிம்முக்கு போறீங்கன்னு சொன்னா உங்க குழந்தைக்கு நீங்க குட் எக்ஸாம்பிளா இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்க எப்ப பார்த்தாலும் மொபைல் தான் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்க குழந்தைக்கு நீங்க பேட் எக்ஸாம்பிளா இருக்கீங்கன்னு அர்த்தம். அதிகமா புத்தகங்கள் படிக்கிறீங்கன்னு சொன்னா உங்க குழந்தைக்கு நீங்க குட் எக்ஸாம்பிளா இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்க குட் எக்ஸாம்பிளா இருக்கிறதன் மூலமாவே உங்க குழந்தைகளை ஆட்டோ கரெக்ட் மோடுக்கு கொண்டு போய் தன்னைத்தானே அவங்க திருத்திக்கிற மாதிரி செய்யலாம்.